கோவையில் இருந்து வெறும் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு தரமான வியூ பாயிண்ட் இருக்கிறது. ஒன்றரை மணி நேரம் பயணம் செய்து அந்த இடத்தை அடைந்தால் நீங்கள் கடவுளின் தேசம் கேரளாவில் உள்ளது போல் உணர்வு ஏற்படும். அது எந்த இடம் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள கோவை மாவட்டம் பாலக்காடு கணவாய் வழியாக தமிழ்நாட்டை கேரளாவுடன் இணைக்கும் அற்புதமான நுழைவு வாயில் ஆகும். கேரள எல்லையை ஒட்டியுள்ள கோவையை சுற்றிலுமே அற்புதமான மலைகளும் காடுகளும் அருவிகளும் அமைந்துள்ளது. அது மட்டுமில்லாம கோவையில சிறுவாணி, கோவை குற்றாலம், மருதமலை, வெள்ளியங்கிரி மலை, ஊட்டி, குன்னூர், கொடநாடு, கோத்தகிரி, பாலக்காடு உள்பட பல்வேறு இடங்கள் வெறும் ஒரு மணி நேரம் முதல் மூன்று மணி நேரம் பயணத்தில் அமைந்துள்ளது. கோவை மாநகரம் சென்னை போல இல்லை. சென்னையில் எவ்வளவு மழை பெய்தாலும் ஃபேன் அல்லது ஏசி போடாமல் உட்காரவே முடியாது. ஆனால் கோவை மாநகரம் அப்படியல்ல. ஏராளமான மரங்களும் காடுகளும் சேர்ந்து எழில் கொஞ்சும் நகரமா அமைந்துள்ளது. கோவையை சார்ந்தவர்கள் அல்லது கோவைக்கு புதிதாய் வந்தவர்களுக்கு சீக்கிரமா மலையில் உள்ள வியூ பாயிண்ட் போக வேண்டும் என்பது ஆசையாக இருக்கும். அவர்கள் பயணிக்க வேண்டிய இடம்தான் Attappadi Abbanur view point. வெறும் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள இந்த அப்பானூர் வியூ பாயிண்ட் போனால் நிச்சயமா ரொம்ப நல்ல அனுபவமா இருக்கும். Attappadi Abbanur view point போகணும்னா காலை ஆறு மணி முதல் பத்து மணிக்குள்ள அங்கு இருக்குமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் வியூ பார்க்க அருமையாக இருக்கும். பசுமையான மலை பள்ளத்தாக்குகள், பனி விழும் இடங்கள், மேக கூட்டங்கள் ஓய்வெடுத்து செல்லும் அந்த இடத்தை காலையில் சென்று பார்ப்பதுதான் சிறப்பானதாக இருக்கும். சொந்த வாகனங்களில் செல்வதுதான் இன்னும் சிறப்பானதாக இருக்கும். இருசக்கர வாகனம் அல்லது காரில் செல்வோர் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் முன்பே வாகனத்தை நிறுத்திவிட்டு நடந்து செல்ல வேண்டியது வரும். நீங்கள் நடந்து போகும்போது அந்த வியூ பார்க்க அவ்வளவு அற்புதமாக ரம்மியமாக இருக்கும். உங்கள் மனம் நீங்கள் அட்டப்பாடியில் தான் இருக்கீங்களா என்று உங்களையே ஒரு முறை கேட்கும். அதே நேரம் உயரமான இடம் என்பதால் பாதுகாப்பாக ஏறி செல்வது நல்லது. ஏனெனில் எந்த விதமான பாதுகாப்பும் கிடையாது. மிக உயரமான பாறைகள் சில இடங்களில் உள்ளது. அந்த வியூ நன்றாக இருக்கும் என்றாலும் கவனமாக செல்ல வேண்டியது அவசியமாகும். மற்றபடி அப்பானூர் வியூ பாயிண்ட் கோவையில் உள்ள பலருக்கும் பிடித்த இடமாக உள்ளது. வார இறுதியிலே காலையிலே போய் ஒரு பசுமையான அமைதியான சூழலை பார்க்கும் அனுபவத்தை இந்த ஸ்பாட்ல நீங்க பார்க்கலாம்.